இருக்குங்க. என்ன பிள்ளை மாதிரி இருக்கு.
இருக்க இருக்கேன்னா யார்கிட்ட இருக்க?
நல்லா இருக்கீங்க.
டீட்டெயில் வேணும்ல, யார்கிட்ட இருக்கணும்னு.
ஆமா, விளம்பரம்.
அப்படி இல்லை, வீடு காலியா இருக்குனாக்கா குடி போடுறதுக்கு நம்ம கேட்கலாம்.
ஓஹோ,
வெளியில டூலெட் போர்டு கிடக்குதா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் வந்திருக்கேன்.
நீங்க
வண்டி ஃப்ரீயா இருக்கா?
என் வீட்டுல இல்லைங்க, வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கு.
வெயிட்டிங்ல இருக்கா? நம்பர்
ஆஹா, அதை மட்டும் சொல்லவே மாட்டேன்.
அப்படி இல்லைங்க. வெயிட்டிங் லிஸ்ட்ல வந்து 1 2னாக்கா எப்படி நமக்கு கிடைச்சிடும், என்ன கன்ஃபார்ம் ஆயிரும்.
அப்புறம் சரி,
40 50னா தான் கொஞ்சம் யோசிக்கணும்.
ஏன் அப்படி
ரயில்வே டிக்கெட் போட்டு அதிகம் பழக்கம் நமக்கு இருக்குங்க.
டிக்கெட் போட்டாங்க? சாச்சா, என் வண்டி அப்படியே புதுசா தயார் பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்குது.
புதுசாவே அப்படியே இருந்துச்சுனாக்கா அதை கொண்டு கண்காட்சியில தான் வைக்கலாம்.
ஏன்
ஓட்டிக்கிட்டு லைன்ல விடணும். அப்பதான் வந்து நல்லா கல கல கலன்னு போவேன்.
அப்படி லைன்ல விட்டா இன்ஜின் பூரா அப்புறம் ரிப்பேரா போயிருக்கு. அது சும்மா சும்மா ஆயில் போட முடியுமா?
எதுக்கு நல்ல டிரைவரா ஓட்டினாக்கா வண்டிக்கு எந்த கோளாறு வராது. கரெக்டான பக்குவத்தில் ஓட்டணும். மேடு பள்ளத்துல எப்படி விடணும், அந்த பக்குவம் பார்த்து ஓட்டணும்னாக்கா வண்டிக்கு எந்த கோளாறு வராது.
அதுக்கு தாங்க நான். ஓஹோ, சரி, நான் டிரைவருக்கு தான் எதிர்பார்த்துட்டே இருக்கேன். நல்ல ஒரு டிரைவரை என் வண்டியை ஓட்டுறதுக்கு டிரைவர் தேடிக்கிட்டு இருக்கேன்.
அட்வான்ஸா கிளச்ச மிதிச்சாங்கனாக்கா விளக்கவே விளக்காது. கரெக்டா வண்டி ஆஃப் ஆக போற நேரத்துல தான் கிளச்ச மிதிக்கணும்.
ஏன் அப்படி?
அதான் முறை.
ஓஹோ,
கிளச்சு அட்வான்ஸ் அமைச்சுன்னா வண்டி ஃப்ரீ ஆகி கட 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 கடன்னு ஓட ஆரம்பிக்கும்.
இங்க பாருங்க, நான் வண்டி ஓட்டணும்னு வச்சுக்கவே, வண்டி ஓட்டி நிப்பாட்டுற வரைக்கும் கிளச்சியை கையில புடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கிளச்ச கையில பிடிக்க ஓ, நீ டூ வீலரை சொல்றியா?
வேற என்ன சொல்றேன்?
நான் காலில் வைக்கிற ஃபோர் வீலரை சொன்னேன்.
இங்க எந்த வண்டியாலும் கிளச்சு கையில பிடிச்சாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும். ஹெட்லைட் ரொம்ப பொடிசா இருக்கு, என்ன காரணம்?
அதை மட்டும் நினைக்கிறீங்க.
மாடல் அப்படியா?
பெருசா இருந்தா வச்சுங்களே, முன்னாடி வரவங்க தெரியவே தெரிய மாட்டாங்க. ரொம்ப பெருசா இருந்தா.
ஓ, கண்ணை மறைக்குதோ?
ஆமாங்க, சரிக்கு சமமா இருந்தா வச்சுங்களே, முன்னாடி வரவங்க அவங்க தான் தெரிஞ்சு போயிடும்.
Very good. இந்த லைட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எந்த லைட்டு? எங்க முகத்தை பார்த்து பேசுறீங்க.
முகத்துல நம்ம கண்ணு ரெண்டு தான் லைட்டு.
நீங்க முகத்தை பார்த்து பேசுறீங்க, எனக்கு அதுக்கு கீழே பார்த்துல பேசுறீங்க.
ஏன் டிக்கி ரொம்ப சிறுசா இருக்கு இந்த வண்டியில?
இங்க பாருங்க, ரொம்ப பெருசா இருந்தா வச்சுங்களே,
ஆக்டிவாவில வந்து டிக்கி சின்னதா.
சரி,
ஆமா, அது இன்னொரு வண்டி இருக்கல, அது வந்து நல்லா வண்டி. அதை ஓப்பன் பண்ணா உள்ள மூணு பள்ளம் கிடக்கு டிக்கில உள்ள ஜூபிட்டர்.
ஜூபிட்டர்.
ஆனா இது ஸ்கூட்டி போல இருக்குல்ல. ஹெல்மெட் வைக்கலாம்.
டிக்கி சின்னதா இருந்தா வச்சுங்களே, மினிமம் ஒரு பேர் ரெண்டு பேர் உட்காரணும்.
ம் ம்
இதுக்கு மேலேயும் டிக்கில உட்காரணும்னு நினைச்சாங்களே, எனக்கு வந்து அப்படிலாம் பிடிக்காது. நிறைய பேரை ஏத்திட்டு நம்மளால முடியாது.
இல்ல, இது ஒரு வகையில சௌரியம் தான்.
என்ன சௌரியம்?
இந்த மாதிரி இருந்துச்சுன்னா
என் வண்டிக்கு ரெண்டு பேரும் மிஞ்சி மிஞ்சி ஒரு பேர் தான் இருக்கணும்.
இதை எங்க வேணாலும் நிப்பாட்டலாம். அந்த வண்டியை சின்ன சந்து.
அப்பா நம்மளுக்கு மோதி பாரு. ஏய், நீ என்ன எங்க அப்பா?
இப்ப தெரிஞ்சுட்டான் என் பிள்ளைன்னு. அதே மாதிரி என்னை மாதிரியே சளித்தனமா இருக்கேன். வீக்னஸ் என்னை மாதிரியே அவன்கிட்ட இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் பெண்களை கண்டால் இறக்க சுபாவம்,
உள்ள
நல்லா அப்பே புள்ள
கண்ணீர் விட்டுருவான்.
அழுதுருவா.
கண்ணீர் விடுறீங்க.
என்ன முதல்ல கொஞ்சம் லேட்டா கண்ணீர் விட்டா இப்ப அட்வான்ஸா.
பொய் சொல்லாதீங்க. எவ்வளவு நேரம் பார்த்தாலும் கண்ணீரே வர மாட்டேங்குது. கண்ணீர்
நீங்க நல்லா தமாஷா பேசுறீங்க.
உண்மைதாங்க சொல்றேன்.
ஒருவேளை வராமலே போயிருமோன்னு ஒரு சந்தேகம்.
வராம தான் இருக்குது. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு சொட்டு வடிக்குது. என்ன பண்ண?
அப்படி இல்ல, மனசை கல்லாக்கிக்கிறான், கண்ணீர் விடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்க.
ஓஹோ, அங்க தண்ணி இருந்தாலே கண்ணீர் வர்றதுக்கு தண்ணி பூரா எங்கேயோ வத்தி போச்சு.
எனவே அந்த பேச்சு உனக்கு தேவையில்லாத பேச்சு. ஏய்,
பல குளத்தை பார்த்து தண்ணி பூரா வத்தி போச்சு. என்ன என்ன தேவையில்லாத பிரச்சனை?
உனக்கு இது தேவையில்லாத பிரச்சனை. என் மேட்ரு உனக்கு தெரியாது.
உங்க மேட்டர் என்ன மேட்டர் அப்படின்னு நான் கேட்கிறேன்.
உருமுன்னா சொல்லிடுவேன்.
முத உங்க உருவுறதுக்கு முத ஒரே இருக்குதான்னு பாருங்க. உருவுறதுக்கு இல்லாம இருக்கு. அப்புறம் என்னத்த உருவுறீங்க?
ஏய், கத்தி லெதர் கத்தி,
முத கத்தியான கத்தி மொட்டு கத்தியா இருக்குது, என்னது லெதர் கத்தி?
முட்டை கத்தியா இருந்தா தான் உனக்கு சௌகரியமா இருக்கேன்.
மொட்டை கத்தி எங்க வருங்க? குத்தும் போது வந்து ஒரே குத்துல உள்ளே இறங்கணும் கத்தினா. சும்மா பட்டு மங்கட்டி மங்கட்டி குத்து கத்தி குத்துறவங்களை கையை வலிச்சு குத்துறவங்களுக்கு என்னங்க?
நீ வேற ஏதோ நினைச்சு பேசிட்டு இருக்க.
ஏங்க எதையுமே நினைச்சு இங்க இருங்க. கத்தி ஏங்க சத்தியமா அப்படிதான் அப்படிப்பட்ட பொண்ணே இல்லைங்க.
I am sorry, நீ ஏதோ டபுள் மீனிங் பேசுற. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. நீ வேற மாதிரி பேசுற. நீ எங்க ஒரு குத்துல உள்ள இறங்கணுங்கிற,
இங்க சத்தியமா
அவரை பத்தி உனக்கு தெரியாது, தப்பு தப்பா பேசாத அவர்கிட்ட.
ஆனா ஏங்க கத்தினா வயிற்றுல குத்து நோண்டி உள்ள இறங்கணும்லங்க.
உள்ள இறங்கு.
அப்பனாதான் குத்து நோண்டி தப்பிச்சு ஓடலாம். குத்தாம இருந்தா மொட்டு கத்தியா இருந்தா குத்திக்கிட்டே நாலு பேர் வந்து பின்னாடி வந்து புடிச்சிருவாங்க.
அதுவும் ஜாஸ்தி தான். அப்படித்தான் இருக்காங்க சில பையன். எல்லாரும் அப்படி இல்லை. நம்மெல்லாம் ஆண்ட முன்னித்துல அந்த குறை இல்லாம கத்தி இருக்குமா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
கத்தியே இல்லாம
யாரோ வெளியில தப்பு தப்பா என்னை பத்தி சொல்லியிருக்காங்க.
இங்க பாருங்க, கத்திய நான் பார்த்தாதான் கத்தி இருக்குதான் நான்.
கேப்பார் வச்சு கேட்காதம்மா நீ முதல்ல.
சின்ன பிள்ளையா இருக்க, வேண்டாம், டென்ஷன் ஆக்காத.
இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய கத்தியா தான் வச்சுக்கோங்க. அப்ப மாமா
தேவையில்லாம எங்க அப்பனை பேசிட்டு.
போ, கடவாயை தொடச்சிட்டு உட்கார் போ. அதான் தெரியுதே, உன் முகரக்கட்டை வந்தானே வலியுது. அப்புறம் போய் சண்டை ஒரு ஆறாவது சண்டை. ஒன்று தெரிஞ்சுக்க, பொம்பளை பிள்ளைன்னா அடக்க ஒடுக்கமா பேசி பழகணும்.
என்ன தெரிஞ்சுக்கணும்? முத ஆம்பளை பேர நீங்க முதல் அடக்கொடுக்க பேசி பழகுங்க.
ஏ ஆம்பளை அடக்க ஒடுக்கமா போச்சுடாத, ஆனஸ்டா பேசுறேன். ஆம்பளை
இந்த பொம்பளை வந்து அடக்கொடுக்க ஆணவம் பேசுறதா பொம்பளை.
அடங்கித்தான் போகணும்.
அடங்குற பழக்கங்கள் கிடையவே கிடையாது. பிறர் அடக்கி ஆடுறது எங்களுக்கு பழக்கம்.
அடங்கலைன்னா குடும்பத்துக்கு ஆகாது.
முத ஆம்பளை அடங்குனா குடும்பத்துக்கு நாட்டுக்கே அடங்குறது ஆகாதவே ஆகாது.
முதல்ல
முத
5 வயசு பையன் ஆம்பளை பையன் நடந்து வர்றான்னா 50 வயசு கிளவி காலை நீட்டி உட்கார்ந்துருந்தான்னா ஆம்பளை பையன் வர்றான்னு காலை மடக்கணும். அதுதான் நம்ம தமிழ் பண்பாடு.
அதெல்லாம் அந்த காலம்.
நம்ம பேரன் தான் நம்ம மகன் தான் காலை நீட்டி உட்கார்ந்தான்னா உனக்கு பின்னாடி கொழுப்பு வச்சு போச்சுன்னு அர்த்தம்.
எங்க பின்னாடி கொழுப்பு வச்சு போச்சு. இங்க பாருங்க, முத பெண்களை வந்து கூட பிறந்த அக்கா தங்கச்சியே பெத்த அம்மாவை மதிச்சா நாங்கெல்லாம் கால் மடக்கி உட்காருவோம். அந்த காலத்துல வச்சுக்கோங்க, கால் ஏன் மடக்கி உட்காரு தெரியுமா? அவங்கள பார்த்துட்டு அவங்க மரியாதை வரும். நல்லா உத்த தண்டி வச்சுக்கிட்டு வருவாங்க.
எது நீ ஏதோ டபுள் மீனிங்கா பேசிட்டு இருக்க.
மீசங்க. ஐயோ, நான் சத்தியமா அப்படிப்பட்ட என் வாயில இருந்தா அப்படி அசிங்கமே வராதுங்க. மீச அவ்வளவு பெரிய மீசை வச்சு வருவாங்க.
எஸ்.
அங்க இருந்து வந்து ஆம்பளை வராங்களே அப்படின்னு காலை மடக்கி உட்காருவோம்.
ஆ
வெள்ளை வேஷ்டி சட்டை கட்டி இப்ப நெத்தி நிறைய விபூதி பட்டி அடிச்சு வரணும், ஆம்பளை தான் வர்றாங்க போல அப்படின்னு மடக்கி உட்காந்துக்குவோம்.
ஆ
இந்த காலத்துல பொம்பளைக்கு வித்தியாசம் தெரியல, ஆம்பளைக்கு வித்தியாசம் தெரியல. மீசை இல்ல, மண்டையில மயிறு இல்ல, எதுவுமே இல்லாம நாங்க இங்க பொம்பளை புள்ள போறது அத்தனையும் போட்டுதான் செய்யறாங்க. பொம்பளை புள்ள தான் நீட்டி உட்காந்துட்டு போறோம் அப்படின்னு உட்காந்துருப்போம்.
விடுமா, மனுஷனால ஆகாது, மனுஷனால ஆக போதா?
என்ன
ஏன் நான் மீசையை சிரைச்சேன்?
ஏன் சொல்றீங்க?
உன்னை மாதிரி பிள்ளைகளுக்கு முத்தம் கொடுக்கும்போது குத்துதுன்னு சங்கடப்படுதுங்க.
ஓஹோ,
அதனாலதான் நான் தியாகம் பண்ணியிருக்கேன்.
சில பேத்துக்கு மீசையே வளர மாட்டேங்குது.
அது தேவையில்லாத பிரச்சனை. நீ வீண் வீண பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்க. நீ உனக்கு சொல்றதை கேள்வி நல்லா கவனமா கேட்டுக்க.
இல்லைங்க, எந்த பிரச்சனையும் பேச விடுங்க.
பண்பாடு தெரிஞ்ச பிள்ளையா நடந்துக்கிட்டீங்கன்னா உனக்கு நல்லது.
இந்த மாதிரி பெண்கள்கிட்ட அடக்கொடக்கமா பேசுற ஆம்பளை எனக்கு ரொம்ப மரியாதையா பேசணும்.
சரி, நீ தமிழ்நாட்டு பிள்ளை தானே, உனக்கு பண்பாடு தெரியுமா?
ஆமா, நிறையவே தெரியுமே.
நம்ம கலாச்சாரம் தெரியுமா?
கலாச்சாரம்னா நல்லா பதில் சொல்லுவேன்.
கேட்கறதுக்கு பதில் சொல்லுவியா? வயசு வண்டியா?
என்னங்க இத்தனை பேர் முன்னாடி மைக்கை போட்டு வேற யூடியூப் பேரை ஓடுது, எல்லாரும் கண்ணுல வயசு வண்டின்னு எப்படிங்க கூச்சமா இருக்கான்னு எனக்கு.
ஓஹோ,
நானே கஷ்டப்பட்டு இப்போதே ஒரு வருஷமா கூச்சப்படுறதுக்கு எப்படி வெக்கப்படுறது எப்படி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி. அப்ப டீசெண்டா கேட்கவா?
கேளுங்க, ரெண்டும் ஒண்ணுதான்.
ஏஜ் அட்டன் பண்ணிட்டியா?
என்னங்க?
அதனால இப்ப அப்படி கேட்டால் தான் டீசென்ட் இருக்கிறாங்க.
சரி சரி வந்துட்டீங்க.
வயசு வண்டியா? வந்திருக்கணும். வந்திருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கணும்.
என்ன தெரிஞ்சிருக்கணும்?
உனக்கு குடிசை கட்டினாங்களா?
குடிசையா?
குச்சு குச்சு யார் கட்டினது?
ஓ, குச்சி கட்டினாங்களே மாமா.
Very good. உள்ள விட்டாங்களா?
என்னத்த?
குச்சிக்குள்ள
விட்டாங்க விட்டாங்க.
விட்டுருக்காங்க. ரைட். அப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
என்ன தெரிஞ்சிருக்கும்?
இப்போ நான் கேட்கறது கரெக்டாக பதில் சொல்லணும்.
நான் கரெக்டா பதில் சொல்லுவேன்.
குடிசைக்கு வாசல்ல ஜாமான் போட்டாங்களா?
என்ன சாமிங்க?
3 ஜாமான் போடுவியா?
என்ன சாமி?
ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு கருக்கருவா, 3 போட்டாங்களா?
ஆமா போட்டாங்க, கண்டிப்பா போட்டாங்க. போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க.
இது 3 ஏன் போடுறேன்?
ஏன்னா காத்து கருப்பு பேய் பிசாசுன்னு உள்ள வராதவங்கன்னு போடுறது பாதுகாப்புக்காண்டி.
அப்படி அது என்ன வயசுக்கு வந்த பிள்ளைக்கு அந்த காத்து கருப்பு பிடிக்குமா?
நீங்க தீட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
எதை தீட்டு? வயசுக்கு வந்தா தீட்டாங்க.
ஆமா, அதனால ஒதுக்கி வர வச்சிருக்காங்க.
எல்லாம் ஒரு மனுஷன் கிடையாது. தீட்டும் இல்லை, கலரும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே தீட்டு இல்லை. செத்தாலும் தீட்டு இல்லை, பிழைச்சாலும் தீட்டு இல்லை, வயசுக்கு வந்தாலும் தீட்டு இல்லை. தீட்டு எங்க இருக்கு?
எங்க இருக்கு?
தீட்டுன்னு உங்களை ஏன் சொல்றேன்னா, நீ வயசுக்கு வந்த உடனே உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறாலும் முறைக்கார அவங்ககிட்ட சொன்ன வார்த்தை அது.
ஆமா, என்னது?
புள்ள ரெடி ஆயிடுச்சுடா தீட்டு,
என்னாச்சு?
தீட்டு.
என்ன திட்ட சொல்ற?
உன் புத்திய தீட்டு, இந்த பிள்ளைய வச்சு நீ எப்படி குடும்பம் நடத்த போறேங்கிறத உன் புத்தியை தீட்டிக்கடான்னு அவனுக்கு சொன்னதுதான் தீட்டுங்கிற வார்த்தை.
புத்திய திட்டவா? ஓஹோ,
முதல்ல தீட்டுன்னு ஏன் சொல்லி ஒதுக்கி உட்கார வைக்கிறாங்கன்னா, தொட்டா ஒன்றும் கெட்டெல்லாம் போகாது.
யா
அந்த நேரத்துல பெண்களுக்கு உடல் அசௌகரியமா இருக்கும், அவங்களுக்கு ரெஸ்ட் தேவை. அதுக்காகத்தான் உங்களை ஒதுக்கி ஓய்வா உட்கார வச்சு உங்களுக்கு சாப்பாடு வேணுங்கிறது கூட நாங்க நாய்க்கு கஞ்சி ஊத்துமா தட்டில் வச்சு தள்ளி விட்டுறோம்.
நாய்க்கு கஞ்சி ஊத்துறீங்களா?
இது உங்களுக்கு தீட்டா? நான் அவனை கேட்கிறேன், செத்த வீட்டுக்கு விபூதி வச்சுட்டு போகக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, நெத்தில விபூதி வச்சுட்டு போகக்கூடாது, தீட்டு இப்படின்னு.
என்ன? ஆமா ஆமா ஆமா.
ஆனா பணத்துக்கு மட்டும் இந்த தட்டி பட்டை அடிச்சு உட்கார வச்சிருக்காங்க இல்லையா?
ஏன் அது சாமியா நினைச்சிட்டு வழி அனுப்பி வைக்கிறாங்க.
செத்தது பணம் தானே. சரி, பணத்தை சாமிங்கிற, அப்ப அது இருக்க வீடு சாமி வீடு தானே, அப்புறம் ஏன் விபூதி வச்சுட்டு போகக்கூடாது தீட்டுங்கிறீங்க?
ஆமா. ஏங்க?
என்னடா உங்க அக்கிரமமா இருக்கு.
ஓஹோ, அப்படி ஒண்ணு இருக்கும்.
இதெல்லாம் நான் சொன்னா அந்த நாடு ஏற்றுக்கிறோமா? சரி பரவாயில்ல விடு. இப்ப நான் உனக்கு சொல்றேன், அந்த ஜாமியா 3 போட்டது பேய் விசாசுக்காகலாம் அல்ல.
சொல்லுங்க. வேற எதுக்கு போறாங்க?
இந்த உலக்கை ஏன் போடுறாங்கன்னா, நீ குடிசைக்குள்ள இருந்து வெளியில வரும்போது அந்த உலக்கையை தாண்டி தான் அப்படி வரணும்.
ஆமா.
நல்ல கவனமா கேளு.
ஆ
அப்படி தாண்டி வரும்போது அப்படி நின்றுக்கணும்.
சரி. ம் ஆமா, கடந்து பெருசா கடந்துச்சுங்க.
ரெண்டு காலுக்கு நடுவு உலக்கை கிடக்கும். அப்ப குனிஞ்சு பார்க்கணும்.
என்ன
ரைட், மனசுல நினைச்சுக்கணும், இன்னி உலக்க பிடிச்சி வேலை பார்க்கிற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு.
என்ன நினைச்சோம்? நீங்க எந்த உலக
உலக்கைக்கு ரெடி ஆயிட்டான். வீட்டுல மாவடிக்கணும், கம்படிக்கணும், நெல்லு குத்தணும், அந்த மாதிரி வேலை பார்க்க நம்ம தயாராயிட்டான் அப்படின்னு தெரிஞ்சுக்கத்தான்.
அந்த
நீங்க வேற எதுவும் நினைக்கிறீங்க, சாரி பங்காளி, நான் ஆக்க மாட்டேன். அதுக்காகத்தான் அந்த உலக்க விளக்கமாறு போடுறானே ஏன்?
சரி, அது எதுக்கு போறாங்க?
அது போய் விசாரிக்கா சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை தெரிஞ்சுக்க.
வேற சொல்லுங்க.
அதல்ல, இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கையை தேடினா உனக்கு விளக்கமாறு பிஞ்சோகும் அப்படின்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு.
அப்படியா?
கற்கருவா போட்டானே, அதையும் மீறி ஏமாத்திட்டு வேற உலக்கைய பார்க்கலாம் நினைச்சேன்னா உன் புருஷன் கற்கருவால உடனே குறை குறைன்னு அறுத்து விடாங்க அப்படின்னு காட்டத்தான் அந்த கற்கருவா.
அது எதுக்கு? அதானே.
இன்னைக்கு தெரிஞ்சுக்க இந்த ஜாமியம் போடுறது எதுக்குன்னு.
இங்க பாருங்க, நீங்க தான் ஆரம்பத்துல தவறாவே புரிஞ்சுக்கிறீங்க.
என்ன என்ன
அது எதுக்கு தெரியுமா? இந்த விளக்கு மாறு உலக்கு கறிக்கருவாடா எதுக்கு தெரியுமா?
சொல்லு, நான் தான் விளக்கம் சொல்லிட்டேன்.
நீங்க தான் நினைச்சுக்கிறீங்க எங்களுக்குன்னு. இங்க பாருங்க, எங்க பாட்டி அப்பவே சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல்ல உலக்கைய தாண்டும் போது நினைச்சுக்க, நம்ம குச்சிக்குள்ள வெளியே வரும்போது இந்த உலக்க உனக்குன்னு மட்டும்தான். இந்த உலக்க ஒண்ணு உரலை விட்டு வேற உரலை தேடி போச்சுன்னா வச்சுக்கோங்களே, ஒரே அடியில அடிச்சு பூனை கழட்டி. நீங்க பயப்படுறீங்க, உலக்கைய சொல்லுங்க.
இதுக்கு இப்படி ஒரு கதையா இருக்கு.
பூனை கழட்டி மூளையில ஓரமா போட்டுன்னு அர்த்தம். அப்படியும் பூனை
அத சொல்லு. புள்ள அதான் இல்ல, அதுவா? நீ கூட இருந்து எனக்கு குழி நோண்டிட்டு இருக்க. சரி பரவாயில்ல விடு.
அப்படியும் பூணு கலண்டு வேற உரலை தேடி போச்சுன்னு வச்சுக்கோங்களே, இந்த கறிக்கரை எதுக்கு தெரியுமா? மூணையும் பிடிச்சு கர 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 கரன்னு.
அம்மா புண்ணியவதி, உங்கள்கிட்ட தெரியாம பண்பாடை பத்தி பேசிட்டு உனக்கு முன்னோர்கள் வேற விதமா சொல்லி கொடுத்துருப்பாங்க உனக்கு.
எங்களுக்கு நிறைய உங்களுக்கு தான் தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு கற்காத மனிதர்கள் சொல்லியிருப்பாங்க உனக்கு.
ஓஹோ,
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். நம்ம இனிமேல் இந்த உலக்க வேற உரலை தேடாமையும் அந்த உரலை வேற உலக்கையை தேடாமையும் அப்படியே கிடக்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணி.
ம் சரி.
ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த இடத்துல வந்து பிஸ்னஸ் பண்றேன்.
What business? Come on tell me.
இழந்த பழம்.
யா யா எவ்வளவு இந்த உருண்டை உருண்டையா குட்டி குட்டியா இருக்குமே.
ஆமாங்க,
ஓ வாவ், நைஸ் நைஸ். உள்ள கூட ஒரு கொட்டை இருக்குமே.
ஒரே ஒரு கொட்டை தான் இருக்கும்.
அமுக்கு நான் புழுத்தலுங்க.
அது வந்து ரொம்ப பழத்துல தாங்க தள்ளும்.
புழு புழு.
தொலை தொலைன்னு இருக்கு பாருங்க, அந்த பழத்துல தள்ளும். இது வந்து டெம்பரான பழம்.
உன்னை சின்ன பிள்ளைனாங்க இவ்வளவு விவரம் பேசுறிய நீ. சரி இருக்கட்டும். இப்ப நீ விவரம் பேசினாலும் உன்னை கேட்கிறேன், கொட்டை இல்லாத பழம் உலகத்துல இருக்கா?
சரி, இருக்கா? இல்ல வா, இருக்குதா?
இருக்கான்னு கேட்கிறேன். கேட்கிறேன் உன்னைய.
இல்லைங்க, கொட்டை இல்லாத பழம் எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது, நான் பார்க்கறதும் இல்லை.
எல்லா பழத்திலும் கொட்டை இருக்கு. வாழைப்பழத்துல கொட்டை இருக்கா?
அதான் சின்ன சின்னதா இருக்குது இல்லைங்க.
அது விதை.
ஓஹோ,
விதை கொட்டையாகாது, கொட்டை விதையாகாது.
ம் சரி.
விதையும் கொட்டையும் சேர்ந்தா விதை கொட்டையாகணுமே தவிர
விதை கொட்டையில சொல்றீங்க வரீங்க?
கொட்டை இல்லாத பழம் வாழைப்பழம். ஆனா வாழைப்பழத்திலையும் கொட்டையோட வாழைப்பழம் இருக்கு. நீ பாத்திருக்கியா?
பார்த்தது இல்லையே.
ரெண்டு கொட்டையோட இருக்கு.
ரெண்டு கொட்டை இருக்காங்க. இல்ல வாழை பழத்துல
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் உலக நடப்பத்தை. நீங்க பங்காளி வேற தான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. நான் அப்படி நினைக்க மாட்டேன். நான் தவறான மீனிங் பேசவே மாட்டேன். உண்மையிலேயே வாழைப்பழத்துல கொட்டை இருக்கு.
கொட்டை இருக்கா? நான் பார்த்ததே இல்லைங்க.
நான் கண்ணில் ஒன்றா காமிச்சு விடுவேன்.
எங்க இங்க ஒரு சரி.
நாளைக்கு என் கூட வா, காரைக்குடிக்கு வா, ஒப்பாத்தா கோயிலுக்கு பின்னாடி தமிழ் மருந்து கடை இருக்கு.
ஆ ஆ
அங்க போய் கல்வாழை கொடுங்கன்னு கேளு.
சரி.
அதை வாங்கி உரிச்சு பார்த்தீங்கன்னா உள்ள சீத்தாப்பழத்துல இருக்க கொட்டை மாதிரி ரெண்டு கொட்டை இருக்கும்.
ஆ இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லைங்க அந்த பழத்தை.
அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அம்சமா. சரி விடு, அதை பத்தி எதுக்கு. அம்மா இது என்ன விலை?
இந்த விலையாங்க உலக்கு கணக்கு.
உலக்கா புடியா குத்தா? உலக்கு. ஒரு உலக்கு.
என்னங்க?
ஒரு உலக்கு.
ஒரு உலக்கு, ஒரு உலக்கு 100 ரூபாய்.
ஆ சரி, உலக்க 100 ரூபாய்க்கு வித்துட்டுனா பழத்தை எதுல வந்து போடுவேன்?
என்னங்க?
வாயிலையாடா? இல்ல வாயில ஒரு குத்தவா?
இல்லைங்க, நீங்க வந்து தவறாவே புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஏன்னா
உலக்கைக்குள்ள போடுற பழம் 100 ரூபாய், உலக்கு 100 ரூபாய்.
உலக்கு கொடுக்கறது இல்லை. Very good. ஏன்னா நிறைய பிள்ளைங்க இந்த வியாபாரம் பண்ணுங்க இந்த மாதிரி.
ம் சரி.
சில பிள்ளைங்க இழந்த பழம் விற்கிறேங்க, பட்டாரம் அடிப்பேன் உன்னை மாதிரி.
ஆ ஆ
இழந்த பழம் விற்க வந்தா அம்மா அப்படின்னு பாருங்க. சில பிள்ளை மாம்பழம் விற்கிறவங்க, மாம்பழம் விற்க வந்தா அம்மா அப்படின்னு.
ஆ
இது நம்ம பழக்கம்.
சரி.
அன்னைக்கு ஒரு பிள்ளை திடீர்னு சப்போட்டா விற்கிறேன்ருச்சு. எனக்கு எப்படி தாளத்தோட பாடுறதுன்னு குழப்பமாயிருச்சு.
நீங்க ஒரே ஒரு தடவை பாருங்க.
அப்பா நான் சொல்லுவேன்ப்பா.
விடலையே, ஆடிட்டேன்ல.
எப்படி பாருங்க?
எப்படி
சப்போட்டா விற்க வந்தா அம்மா சப்பாத்தி விட மாட்டேன் சும்மா அப்படின்னு
பாத்தியா?
எதையா சொல்றேன்?
வந்துருச்சு. ஒரு புலோல வந்துருச்சு. அப்படி பாட்டு நான் என்ன பண்ணேன்? அந்த பிள்ளைய ஓகே இருந்துச்சு. மறுபடியும் பேசுறேன். எந்த பிள்ளை விற்க வந்தா அம்மா உன் பழத்தை தெரியா சும்மா, எந்த பழம் அம்மா உன் பழத்தை தெரியா சும்மா. என்னை சாமி இறக்கி என்னை கொண்டு வந்து பூக்குழியில் இறக்குவாங்க போல இருக்கிறீங்க. சாமி இறங்கடா, எக்ஸசைஸ் காலையில பண்ணல, இப்போ அதை பண்ணிட்டு இருக்கேன். வேற ஒண்ணும் இல்ல.
அப்படி நிக்க கூடாது. நான் ஃப்ரண்ட் வரும்போது நீ ஃப்ரண்ட் வரணும், நான் பேக் போகும்போது நீ பேக் போகணும்.
வரணும்.
Okay okay. No front. Very good. Go back, go front. Come come front, come. Go back.
ஏங்க, போங்க.
ஏன்
நானும் எவ்வளவு முயற்சி பண்ணி தொப்பையை தவிர மத்த எதுவுமே இடிக்க மாட்டேங்குது.
அப்ப இந்த பக்கம் திரும்பிக்கிறியா? Hello hello hello
எங்கங்க பேச வர்ற?
hello, மைக்கு மேல இருக்கு.
hello.
எங்க இருக்கு மைக்கு? நீங்க தேடு, எங்க தேடுறீங்க?
டபுள் மைக்லயே பேசி எனக்கு பழகி போச்சு.
இங்க இருக்கு, அங்க இருக்குல்ல.
ரெண்டு மைக்கும் ஒரே சமயத்துல பேசணும்னு நினைக்காதீங்க, வாய் பத்தாது.
ஏன் நான் என்னப்பா பேசியிருக்கேன் உனக்கு தெரியாது. சரி வா. சரி ஓகே ஓகே. பழைய நெடுவயல் மச்சக்காளை சேர்வை குடும்பத்தார்கள் சார்பாக ரூபாய் 500 எனக்கும் டான்ஸாக எடுத்துக் கொண்டிருக்கும் ரஞ்சிதா அவர்களுக்கும் நன்கொடையாக வழங்கி பெருமைப்படுத்திருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தாருக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கோம். நன்றி, எனது வணக்கம். ஒரு நன்றி சொல்லு
எனக்காக அன்பளிப்பு பெருமிட்ட அனைத்து அன்பளுக்கு மனமார்ந்த நன்றி. ஒருத்தர் தான் கொடுத்தாரா? அன்பளுக்கு மனமார்ந்த நன்றி.
குடும்பத்தாருக்கு. நம்ம ரெண்டு பேருக்கும் மொய் கல்யாணம் பண்ணிக்க போறோம்ல.
எதுக்குங்க? நீங்க கல்யாணம் தானே ரெண்டு பேருக்கும் சேர்த்தானே வந்து நான் வேற ஒருத்தவங்க, நீங்க வேற ஒருத்தவங்களையோ?
நான் உன்னை விரும்பிட்டேன்.
என்னத்த விரும்புறீங்க?
நான் மனசால விரும்பிட்டேன்.
என்னத்துங்க விரும்புறீங்க?
நான் உன்னை விரும்புறேன், நீ என்னை விரும்புறியா?
அந்த பழக்கமே இங்க நான் வந்து சுத்த சைவம்.
அது என்ன சாப்பிட வரைக்கிறீங்க?
என்னங்க
அசைவமா? அது என்னத்தை சொல்றீங்க? விரும்புறது ஒரு இதா?
என்னங்க, நான் வந்து யாரையும் விரும்புறது இல்லை.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓ, பிடிச்சிருக்கா?
நான் உங்களை செய்யலாம்னு நினைக்கிறேன்.
என்னங்க அப்படியே பேசுறீங்க? எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது.
ஏங்க நீங்க செய்யலாம்
முன்ன பின்ன யாருமே இந்த மாதிரி என்கிட்ட எதுவுமே சொன்னது இல்லைங்க.
சொல்லாமையா செய்வாங்க? சொல்லிட்டு தான் செய்யணும். நானும் செய்வேனே, செய்ய போறேன். கல்யாணம் தானே செய்ய போறேன்.
கல்யாணமா?
என்னை பிடிச்சிருக்கா?
உங்களையா?
I love you.
அப்படின்னா என்னங்க?
அப்படின்னா நான் உன்னை கற்பழிக்க போறேன்னு அர்த்தம்.
டேய் கேளுங்க.
கற்பழிக்க போறீங்க. எனக்கு ஒரு டவுட், ரொம்ப நாள் எங்க அப்பா தலை கற்பழிக்கணும் பயப்படணும்னு சொல்லியிருக்காங்க.
என்ன
நானும் ரொம்ப நாள் இந்த மாதிரி சொல்றேங்க, பயந்துட்டு தான் இருக்கேன். எனக்கு ஒரு ஆசை, கற்பழிக்கிறது எப்படி பண்ணணும்னு சொல்லிக் கொடுங்க.
பயப்படாத, நான் இன்னைக்கு உனக்கு ஒரு அறிவுரை சொல்றேன்.
வேற என்ன அறிவுரை?
ஒருவேளை இன்னைக்கு உலகத்துல இருக்கிற சூழல்களில் ஒரு பெண் தனியா போயிட்டு வர்றது கஷ்டமா இருக்கு.
ஆமாங்க,
உன்னை யாராவது அப்படி ரவுடிகள் வந்து உன்னை ரொம்ப கற்பழிக்க நினைச்சிட்டாங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய நிகமே ஆயுதம்டான்னா, உன்னால் முடிஞ்ச வரைக்கும் அவனை இருந்து விலகி வர்றதுக்கு போராடு.
நினைச்சிட்டாங்களா? ஆ சரி சரிங்க.
அப்படி போராடி முடியல அப்படின்னா ஒரே வழிதான், கம்பெனி விட்டுரு.
முடியாதுன்னா என்ன வழி?
முடிஞ்சு போச்சு.
அறிவுரை சொல்றேன்னு என்னங்க அப்படி சொல்றீங்க?
அட புண்ணாகாம தப்பிச்சு வரலாம். வம்படியா சாக்கிட்டு கிழிப்பாங்க இல்லைன்னா இதுன்னா துணிமணி கிழியாம நம்ம அப்படியே வந்தோம்.
நான் எப்போதுமே பாதுகாப்பாக தான் போய் பாதுகாப்பாக தான் வருவேன்.